வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C exam வாய்ஸில் மயங்கொலிகள் அப்படிங்கிற அந்த தலைப்பிலிருந்து முந்தைய ஆண்டு கேள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான தொகுப்பு ஒரு எண்பத்தி ஐந்து ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேருந்து ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு கேள்விகள் இங்கே பார்ப்பதற்காக முதல் பாகம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஏன்னா வந்து ஒரே வீடியோவை பார்க்கும் பொழுது ஒரு ஐம்பத்தைந்து நிமிடங்கள் அளவுக்கு வருது. மேக்ஸிமம் வீடியோ லென்த்தாக இருந்தால் யாரும் பார்க்கறதில்ல. நாங்கள் போடுற எஃபெக்ட் அதனோட பயன் முழுவதுமாக போய் சேர்றதில்ல. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு மீதி வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு மேலே செய்கிற ஒவ்வொரு உழைப்புமே நம்மளோட உழைப்பு தான். அதனால் இது ரெண்டு பாகமாக பிரித்து முதல் பாகம் ஏற்கனவே போட்டாச்சு, இது இரண்டாவது பாகம். தொடர்ந்து இதை பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
உழை உழை உழைங்கிறது வேலையை குறிப்பது, உழைப்பை குறிப்பது. இந்த உழை வந்து வலியை குறிப்பது. இங்கே சேரை குறிப்பதும் உழை தான். ஆனால் சேருக்கு வந்து இந்த விதி வந்துருச்சுங்க, இது கிடையாதுல்ல, அப்போ இது தவறு. பாடுபடு அப்படிங்கிறது கரெக்டு தான், ஆனால் பறவையினம் என்பது தவறு. சேருங்கிறது தப்பு. அதனால் சரியான பொருள் பார்த்தோன்னா வேலை வலி இதுதான். இந்த உழைக்கு வந்து திரும்ப கூட நீங்கள் நல்லா போய் பார்த்துங்க, அர்த்தத்தை பார்த்துங்க. ரொம்ப முக்கியமான இது. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சமும் சிரமம் இல்லாமல் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் பயிற்சியும் அவசியம். அதே நேரத்தில் வானில் வானம் வெடித்தது என்பது சரியான தொடர். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த நீ வரக்கூடாது, அதே மாதிரி இந்த நீ வரக்கூடாது, வானா வரக்கூடாது. இந்த தவறுகள்லாம் சரி பண்ணணும்னா இந்த ஏ தான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஏரி ஏரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏரினா குளம், அது ஒரு நீர்நிலை. ஏரினா மேலே ஏறுவது ஏரி. அடுத்த கேள்வி, ஒளி என்பதன் பொருள் பார்த்தா அழித்துவிடு தொலைத்துவிடு என்பதுதான். இங்கே வெளிச்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்த லீ வரும், இந்த லீ வரணும், அதனால் எந்த இது தப்பு. ஓசை பொறுத்த வரைக்கும் எந்த லீ வரணும்னா இந்த லீ வரணும், அதனால் இதுவும் கிடையாது. இந்த ஒளியை பொறுத்த வரைக்கும் அழித்து விடு தொலைந்து போய் என்பதே சரி. அடுத்தது சரியான வாக்கிய அமைப்பு பார்த்தோம்னா நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது என்பது சரி. இங்கே மாநிலம் இந்த நிலம் தப்பு, இந்த ரா தப்பு, அதே மாதிரி இந்த லா தப்பு, மற்றபடி இந்த நா தப்பு, இந்த இது கரெக்டு தான், வறட்சியெல்லாம் கரெக்டு தான். நம் மாநிலம் இந்த ஆண்டு இது எல்லாமே சரி, வறட்சியால் பாதிக்கப்பட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இல் வரக்கூடாது. அதே மாதிரி நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. இங்கே ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. வறட்சிங்கிறது மிகச் சரியான வார்த்தை. வறட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முழுமையடையாத சொல்லுனே அதை சொல்லலாம் நாம. அதனால் இந்த தவறையும் நீங்கள் கவனிக்கணும். இது இல்லைன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் தவறுதலாக இதை ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா விடை தப்பாக போயிடும். கிடைக்கிறது ஒரு மதிப்பெண் ரொம்ப ரொம்ப முக்கியமான மதிப்பெண். அதனால் கேள்வியும் அணுகிற அதே நேரத்தில் பதிலையும் தெளிவாக அணுகணும். அடுத்தது ஒலி வேறுபாடு இருந்து சரியான தொடரை கண்டறிக அப்படின்னா இதற்கு நம்ம பார்த்ததான் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. இதுதான். இங்கே என்ன தவறு அப்படின்னா மனம் மனசு போய் வீசாது ஒரு தவறா. அதே மாதிரி மனசு மகிழ்ந்தது கரெக்டு தான். ஆனால் இங்கே இந்த ரெண்டு சொல்லி நான் வரக்கூடாது. அதே மாதிரி இங்கே வந்து மூணு சொல்லி நான் வரக்கூடாது. மற்ற எல்லாமே சரிதான், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது ஏற்கனவே பார்த்தோம் பறவை கடல். இந்த பறவை திருப்பி இந்த பக்கம் போட்டிருக்காங்க. புள்ளினங்கால் பறவைங்கிறது கடலை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, இலை இழை நமக்கு தெரியும், மெலிந்து போதல் நூலிழை, இது ஏற்கனவே பார்த்த கொஸ்டின் தான் அது. அடுத்தது வானம் வானம் நமக்கு தெரியும், வானம்னா ஆகாயம், வானம்னா வெடியை குறிப்பது. அடுத்த கேள்வி விளை விளை விழை, இதெல்லாம் வந்து இது எப்படி நம்ம பொருள் வேறுபாடு கரெக்டாக எடுக்கணும்னா விளைந்த நெல்லை அப்படின்னா விளைச்சல், இது சரியில்லை தான். நல்ல விலைக்கு ரேட்டுக்கு ஓகே. விற்க விரும்புவது விளைந்தான் என்பது சரி. அப்போ இங்கே விளைந்தனா இது இங்கே இடத்துல லை வரக்கூடாது, நெல் வந்து இந்த லையில் விளையாது. அதே மாதிரி இதுவும் சரி இதுவும் சரி. நல்ல விலைக்கு இப்படி வராது. அதே மாதிரி இங்கே விளைந்த விரும்பின நெல்லுன்னா வரப்போகுது, அப்போ இதுவும் தவறு. சரியான வார்த்தை இதுதான், இதையும் கவனமாக நீங்கள் பார்க்கணும். இந்த பறவையை பொறுத்த வரைக்கும் இது வந்து எத்தனாவது கேள்வினே தெரில, இருந்தாலும் கடல் பரப்பன ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கேள்வி கான் கான், கான்னா காடு, இந்த கான்னா பார், இதனுடைய பொருள் இதுதான். அடுத்த கேள்வி பணிந்து பணித்து, இது வந்து வினைகளின் பொருள் வேறுபாடு, மயங்கொலிக்குள்ளே வராது, இருந்தாலும் வேணால் தெரிஞ்சுக்கலாம். தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார், கட்டளையிட்டார், இதை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி வயலில் களை எடுத்தனர், இது ரொம்ப சரி. ஆனால் இங்கே இந்த கலையை நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த கலை என்பது ஆற்று திறமையை குறிப்பது, வயலில் போய் திறமையெல்லாம் எடுக்க முடியாது ஒன்று. வயலில் களை அப்படிங்கிறது இதுவும் கிடையாது, இதுவும் தப்பு. வயலில் வயலில் இங்கே லீயே தப்பு இருந்தாலும் காளை எடுத்தனர் அப்படிங்கிறப்போ காளைங்கிறது மாட்டை குறிக்கிறது, அந்த வயலில் போய் காளையெல்லாம் எடுக்க முடியாது. சரியான பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. வயலில் களை எடுத்தனர் என்பது சரி. அடுத்து ஏற்கனவே சொல்கிறோம் கூரை கூரை பொருள் வேறுபாடு உணர்றது அப்படின்னா வீட்டின் கூரை புடவை, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்க கேள்வி தான், திரும்ப திரும்ப நம்ம அதே தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தா பறவையிடம் இருப்பது இறகு என்பது சரி, பறவைக்கு இருப்பது அழகு மூக்கு என்பதும் சரி, மன்னரிடம் இருப்பது வாள் என்பதும் சரி, சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி என்பதும் சரிதான். ஆனால் வந்து குருதிக்கு வந்து கூ வரைக்கும் ரைட்டு, ரூ வரைக்கும் இந்த ரீ இந்த ரூ போடணும், அதுக்கப்புறம் தான் இது. அதனால் இது மட்டும் தவறு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு சரி. இந்த வாளுக்கு இது மாற்றி போட்டுறாதீங்க, மன்னரிடம் இருப்பது வாள், அது வந்து மந்தியிடம் இருப்பது வாள், அதை மாற்றி மாற்றி போட்டுறாதீங்க. அடுத்த கேள்வி பனி பனி நமக்கு ஏற்கனவே தெரியும், இடத்த மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. பனினா குளிர்ச்சி, இந்த பனினா ஒர்க் வேலையை குறிப்பது. அடுத்த கேள்வி அலை அலை அழை நமக்கு தெரியும், அலைனா கடல் அலை ஏற்கனவே தெரியும். அலைனா புற்று, நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, புற்று. அலைனா அழைத்தல் கூப்பிடு, இதுதான் சரி. மற்றபடி இந்த கூப்பிடுன்னு வரும்பொழுது இந்த அலைக்கு இது தப்பாக போயிடுச்சு, இந்த அலை இங்கே வரனால புற்றுக்கும் தப்பு, தேடுறதுங்கிறது இதில் கிடையாது. அதனால் சரியான பொருள் தெரிஞ்சுங்க. அடுத்த கேள்வி குறை குறை, நாயின் குறை புலி தான் குறை, அளவை வந்து குறைக்கிறது பேர் தான் குறை. அடுத்த கேள்வி குளவி குழவி நமக்கு தெரியும், குளவினா வண்டு, அது ஒரு பறவை, இது பறவை, இது பறக்கிற இனம். இந்த குளவிங்கிறது குழந்தை, இதே கேள்வி நம்ம ஏற்கனவே பார்த்தும் இருக்கிறோம். அடுத்து ஏரி ஏரி, இது ஏற்கனவே பார்த்தது தான். ஏரிங்கிறது நீர்நிலை, மேலே சென்று. அடுத்த கேள்வி மறை மறை நமக்கு தெரியும், தாமரை மறைன்னு சொல்லலாம், மறைக்கிறத மறைத்தல்னு சொல்லலாம். அடுத்தது வந்து போரில் பயன்படுத்தியது வாள், இந்த வாள் வந்து அடிக்கடி வந்துட்டு போயிட்டே இருக்குது. மன்னரிடம் இருப்பது போரில் பயன்படுத்துவது எல்லாமே இந்த வாள் தான். பூனைக்கோ குரங்குக்கோ இருப்பது இந்த வாள், ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கேள்வி கரி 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 நமக்கு தெரியும். கரினா யானை குறிப்பது. காய்கறி குறிப்பது இந்த கறி. அடுத்த கேள்வி. இங்கே வந்து பொருள் சரியாக கொடுத்துருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். கருமை அப்படின்னு வருது, ஆனால் கடுமைன்னு வருது. ஆடுங்கிறது தப்பு. அதெல்லாம் இது மாதிரி கொஞ்சம் விளக்கமாக பார்த்துக்கணும், தவறுட்டுறவே கூடாது. விலை விலை நமக்கு தெரியும். பொருளின் மதிப்பு விலை. அந்த விலைக்கு முன்னாடி நம்ம விளைச்சல் கொடுத்தா தான் அதை உண்டாக்க முடியும். அந்த விளைச்சல் தான் விலை, உண்டாக்குதல் என்பது பொருள். அடுத்த கேள்வி. வாசலில் போடுவது கோலம், தெரியுங்களா? ஆனால் பந்தின் வடிவம் கோல வடிவம். இந்த கோல வடிவம் இருக்கிறது அது வந்து கோலம் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அடுத்தது இந்த கூரை கூரை முடியலடா சாமி. கூரைங்கிறது வீட்டின் தரை. இந்த கூரை வந்து புடவை குறிப்பது. அடுத்த கேள்வி. மறுபடியும் கூரை கூரையா? ஐயோ, வீட்டின் கூரை புடவை குறிப்பது. இடம் மட்டும்தான் வெவ்வேறு மாதிரி இருக்குது பாருங்க. ஒளி வேறுபாடுன்னு வருது இங்கே. இதுவும் ஒளி வேறுபாடு வந்து பொருள் கூறுக, பொருள் எழுதுக. சரி, அடுத்த கேள்வி. உடலின் உறுப்பு வந்து தலை, நம்ம சிரசை குறிப்பது. இந்த தலைங்கிறது வேறு, இந்த தலைங்கிறது வேறு, இந்த கலைங்கிறது வேறு. அடுத்தது அறிவு பகுதி குறிப்பது இந்த கலை, ஆற்றை குறிக்கிறது. இது வந்து கலைச்சி கலைச்சி போதலை பற்றி குறிக்கிறது. இந்த கலை வேறு, இந்த தலைங்கிறது வேறு. அடுத்த கேள்வி. ஏற்கனவே பார்த்தோம் வலி வலி வழி. இதெல்லாம் வலினா துன்பம், வலிக்குது மனசு அப்படின்னு சொல்கிறாங்களே. வலினா காற்று, வழினா நெறி. அது ஏற்கனவே பார்த்தது தான். ஒளி அப்படிங்கிறது வந்து வெளிச்சத்தை குறிப்பிடுகிறது. நீங்குன்னு வராது. ஏன்னா இந்த அழிவு வேணால் நீங்கள் வரலாம், சீற்றமும் வராது, களியும் வராது. அடுத்தது அலை. அலை நமக்கு தெரியும். அலைனா கடல், கடலிருந்து வர அலை. அலைனா பாம்பு புற்று, புற்றை குறிப்பது அலை. நம்ம பாம்பு புற்றுன்னு எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான். அடுத்த கேள்வி. விலை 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 நமக்கு தெரியும். விலைனா பொருளின் மதிப்பு. இதை விலைனா உண்டாக்குதல், இது விலைனா விரும்புதல். ஏற்கனவே இந்த மாதிரி கேள்வி வந்திருக்கு. நீ வருங்காலத்தில் இந்த மாதிரி கேள்வி தான் வரும் போல இருக்குது. விலை விலை நமக்கு ஏற்கனவே தெரியும். பொருளின் மதிப்பு விலை, உண்டாக்குதல் விலை. அடுத்த கேள்வி. தாள் தாள். தாள்னா தாளாட்டு அப்படின்னு சொல்கிற தாள். தாள்னா உன் தாழ் பணிந்தோம் அப்படின்னு சொல்கிற பாதத்தை குறிப்பிடுவது. அடுத்து புலி புலி. புலினா விலங்கு, புலினா பழம், புளியம்பழம் சொல்கிறோம்ல, அதை குறிப்பது. கரை கரை நமக்கு ஏற்கனவே தெரியும். கரைனா ஓரம், கரைனா ஓரம். அந்த பாத்தியெல்லாம் கூட கரையில் தான் வரும். இந்த கரைங்கிறது அழுக்கு, குற்றம், இதனை குறிப்பது. அடுத்த கேள்வி. அலைனா கடலை குறிப்பது. வரவழைக்கிறதும் தப்பு, இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அலைனா கடலை குறிப்பது. அடுத்த கேள்வி. பனி பனி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பனினா குளிர்ச்சியை குறிப்பது, இந்த பனினா வேலையை குறிப்பது. அடுத்த கேள்வி. திணை திணை. திணையை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம், ஐந்திணை அப்படின்னு சொல்லுவோம், அஞ்சு வகையான ஒழுக்கங்களை குறிப்பது. இந்த திணை பொறுத்த வரைக்கும் தானியம், ஒரு வகை தானியம், ஏன்னா திணைன்னு ஒரு தானியம் இருக்குது. இந்த அலை அலை நமக்கு ஏற்கனவே தெரியும், கடலலை வரவழைத்தல். அடுத்த கேள்வி. கண்ணனை என்ன அடித்து சென்றது? வெள்ளம் அடித்து சென்றது. வெள்ளம்னா கடுமையான நீர், அதான் அடிச்சுட்டு போக முடியும். இந்த வெள்ளம்னா சாப்பிட்ற வெள்ளம். இந்த வெள்ளங்கிற பேர் வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. பள்ளம் வந்து பள்ளத்தில் வேணால் கண்ணன் விழுவானோடய கண்ணனை அடித்துலாம் செல்ல முடியாது. அப்போ வெள்ளம் என்பதே சரி. இங்கே பாருங்கள், இலை அப்படிங்கிறப்ப எதை குறிக்கணும்? செடி நிலையை குறிக்கிறது. ஏற்கனவே இங்கேயும் இலை வந்துருச்சு, அதனால் தாராளமாக போட்டுடலாம். அடுத்த இலை பார்த்தோம்னா இழைச்சி போகிறதுக்கு மெலிந்தல்னு வந்துருச்சு. அடுத்த இலை பொறுத்த வரைக்கும் நூல் இலை குறிப்பது இலை. அடுத்த கலைன்னு வருது. கலை பொறுத்த வரைக்கும் மூங்கிலை குறிப்பது கலை. அவ்வளோதான். அடுத்த கேள்வி. அரை. அரைனா ஆஃப், பாதி. அரை அப்படின்னா ஓங்கி அரைஞ்சான்னு சொல்கிறோம்னா அரைதலை குறிப்பது. அடுத்த கேள்வி. அலை அப்படின்னா கூப்பிடு, இது சரிதான்.
அழை அப்படின்னா துலாவு, இதுவும் கிட்டத்தட்ட சரிதான். கலை அப்படின்னா கல்வியும் ஒரு கலை தான். இங்கே கலைங்கிறது எடுன்னு வராது. ஆக்சுவலாக கலைங்கிறது வந்து எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனால் கலைங்கிறது எடுன்னு வராது. களைச்சி போடுறது களைச்சி போதல் வேணா சொல்லலாம், அயர்ந்து போதல் அப்படின்னு வேணா கூட சொல்லலாம். எடுங்கிற வார்த்தை இங்கே எதுக்குமே சூட்டபிள் ஆகலை. அப்போ கலைங்கிறது இதுதான். இங்கே நல்லா தெரிஞ்சுங்க. தவறான இணை ஒவ்வொரு முறையும் கேள்வி படிக்கிறப்ப அந்த சரியான இணை தவறான இணை ஒரு முறை பார்த்துக்குங்க. தவறான இணை தான் நம்ம சரியான பொருள் கொடுக்கணும், சரியான இணைக்கு தவறான பொருளை கொடுத்துடக்கூடாது. அடுத்தது இலை இலை இழை. நம்ம எத்தனை தாட்டி பார்த்தாலும் இலைங்கிற தாவர உறுப்பு தான், இழைச்சி போதாங்கிறது மெழுதல் தான், இது நூலிழை தான். எத்தனை தாட்டி பார்த்தாலும் அதே பொருள் தான், மாறப்போகிறது கிடையாது. அது வானம், நம்ம ஏற்கனவே பார்த்தா வானம் வானம் ஆகாயம் வெடி. அடுத்த கேள்வி, மயங்கொலிகளை பற்றி நேரடியாக ஒரு கேள்வி வந்திருக்கு பார்த்தீங்களா? ந ந ந இவை மூன்றும் மயங்கொலி எழுத்துக்களா? எழுத்துக்கள் சரிதான். ஏன்னா மூன்றுமே ஒளி பிறப்பிடம் ஒன்று தான், உச்சரிப்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் மாறுபடுது அவ்வளோதான். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே இருக்கும், ஆனால் பொருள் வேறுபாடு முழுசாக உண்டு. அப்போ கூற்றும் காரணமும் சரி. அடுத்த கேள்வி, உண்டாக்குதல் இதனுடைய பேர் வந்து விளைச்சல், விலை என்பது சரி. கேள்விகளை எப்படி திருப்பி கேட்டாலும் இதுதான். உண்டாக்குன பொருளை விற்பதற்கு வேணால் இந்த விலையை சொல்லலாம். அடுத்தது அடுத்த கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபடும் சரியான பொருளை எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதே உதாரணத்தை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இங்கே என்னென்ன தவறுன்னு பார்த்துக்கலாம். இந்த லா வரக்கூடாது, இந்த நா வரக்கூடாது, அதே மாதிரி இந்த நா வரக்கூடாது. இங்கே அந்த இடத்துல வந்து நாவை கொடுத்துருக்குறாங்க, இதை நல்லா பார்த்துக்கணும். அடுத்த கேள்வி, பறவை பறவை ஏற்கனவே பார்த்ததான். பறவைனா கடல், இது புள்ளினம் புல் ஞாபகம் வச்சுக்கலாம். நாட்டுக்கு தேவை வந்து அரண் தான். அரண்னா பாதுகாப்பு, இது முக்கியம். வாழை வாழை வாழை, வாழைங்கிறது இளம்பெண்ணை குறிப்பது. வாழைங்கிறது ஒரு மர வகை, வாழை மரம். இந்த வாழைங்கிறது வாழை மீன், மீன் வகையை குறிப்பது. அடுத்த கேள்வி, மறை மறை நமக்கு தெரியும். மறைனா மான் அப்படின்னு ஒன்று இருக்குது, தாமரைன்னு ஒரு பொருளும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து தாமரைன்னு சொல்லும் பொழுது இங்கே புலன் வருதுனால் இந்த இணை தப்பு. வேதம் வந்துருச்சு, இங்கே வந்து மறைத்தல் வந்துச்சுனாலும் இங்கே யானை வருது, அப்போ இதுவும் தப்பு. இங்கே வேதம் இந்த பக்கம் வருது, அப்போ இதுவும் தப்பு. எது சரியாக இருந்தாலும் ரெண்டு பக்கமும் ஒரு சரியான இணைன்னு எடுத்தோம்னா இதுதான் சரி. அடுத்த கேள்வி, கிளி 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 நமக்கு தெரியும். இந்த கிளி பார்த்தாவே வந்து கிளி தட்டிடுச்சுன்னு சொல்கிறாங்க, பயம். இந்த பக்கம் ஞாபகம் வச்சுக்கலாம் இதை. இந்த கிளியை பொறுத்த வரைக்கும் இல்லை, இது வந்து பயம்ங்கிறது வந்து இந்த கிளி வராது. இந்த கிளி தட்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா பயம், இது வந்து பயம் இதுக்கு வரும். கிழித்தல், கிளி தேர்ந்த இந்த கிளிக்கு வந்து இது வரும். ஒரு பறவை, இதுதான் கிளி, இது ஞாபகம் வச்சுக்கணும், இது ஒரு பறவை அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, வாழை வாழை நான் ஏற்கனவே பார்த்துருக்கோம், இளம்பெண் மீன் வகை அப்படின்னு. அடுத்த கேள்வி, திரும்ப திரும்ப இதே கேள்வி தான் வருது. வாழை அப்படின்னா இங்கே பாருங்கள், வலை அப்படின்னு வந்துருச்சுங்க. வலை அப்படிங்கிறது வந்து மீன்பிடி வலையை குறிப்பது, சரியா? அடுத்தது இந்த வலை அப்படிங்கிறது வந்து பொந்தை குறிப்பது வலை. எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக வேணும்னா எலிக்கு வந்து தனி வலைலாம் செய்ய முடியாது. எலி பொந்தாக இருந்தாலும் தனி பொந்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம். அதுக்காக தான் வந்து எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படிங்கிறது. வீட்டுக்கு கூட சொல்லுவாங்க, எலி வலை மாதிரி வீடு இருந்தாலும் தனியாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது வாழை நமக்கு தெரியும் ஏற்கனவே மீன் வகை. இந்த வாழை பொறுத்த வரைக்கும் மர வகை. அது எத்தனை தான் பார்க்குறதோ தெரியல, பார்த்துட்டே இருப்போம். அடுத்த கேள்வி கரை. கரை ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப முற்காலத்தில் வந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் இது. கரை அப்படின்னா எல்லையை குறிப்பது, கரை அப்படின்னா மாசை குறிப்பது. அடுத்த கேள்வி கலை. கலை கலைங்கிறது ஆடையை குறிப்பது, கலைங்கிறது நீக்குதலை குறிப்பது. இதுதான். இங்கே வந்து கலைத்தல் அப்படிங்கிறது தப்பு. இல்லைன்னா இந்த கலைத்தல் கூட இதனை கொண்டு வந்துடலாம். இங்கே கலைத்தல் இந்த கலை வந்து தப்பு. நுண்கலையை குறிக்கலாம், ஆனால் மனபாரத்தை குறிப்பது இங்கே தப்பு வருது, இங்கே தப்பு வருது. இது ஆடை குறிக்கிறது நீக்குதல், இது சரிதான். கலைங்கிறது சிலையை குறிப்பது, கலைங்கிறது மகிழ்ச்சியை குறிப்பதல்ல. களிப்பு வேணா மகிழ்ச்சி குறிக்கிறது. அடுத்த கேள்வி கரி அப்படின்னா யானை குறிக்கிறது, களி அப்படின்னா குறையை குறிப்பது, அவ்வளோதான். அடுத்தது அலை நமக்கு தெரியும், கடலலை குறிப்பது. இந்த அலையை பொறுத்த வரைக்கும் புற்றை குறிப்பது. இந்த அலை வர்றது. இன்னொரு அலை கூட தான் அலைத்தல். இந்த அலை வந்துச்சுன்னா தான் அலைத்தல் வரும். அடுத்த கேள்வி கரை. கரை தான் நம்ம ஏற்கனவே பார்த்து தான். குளக்கரையை குறிப்பது கரை. களங்கத்தை குறிப்பதும் கரை தான். கரை படைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, களங்கப்பட்டுட்டே அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி உலை. உலை நமக்கு தெரியும், கொல்லன் உலை, அணுக்கர் உலை எல்லாம் உலை. இந்த உலை பொறுத்த வரைக்கும் பிடரி மயிரை குறிப்பது இந்த உலை. அடுத்த கேள்வி ஆற அப்படின்னா கொஞ்சம் ஒரு வயிறார நாம் உண்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா வயிறு நிறைய, வயிறார உண்டான் அப்படின்னு சொல்கிறது வயிறு கூட்டல் ஆறன்னு பிரிக்கும் பொழுது இந்த ஆறை தான் வரும். வயிறார உண்டான் கூட வயிறு நிறைய. இந்த ஆறை பொறுத்த வரைக்கும் தனியே பால் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பேரத்துன்னு சொல்கிறோம்ல, கொஞ்சம் தணிஞ்சதுக்கப்புறம் ஆற போட்டு ஒரு விஷயத்தை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுதான். ஊற அப்படின்னா ஊரங்கிறத பொறுத்த வரைக்கும் நகர, எறும்பு ஊற கல்லும் தேயும், எறும்பு தொடர்ந்து நகர நகர கல்லும் தேயும் அப்படிங்கிறது தான். இந்த ஊர் அப்படின்னா பால் ஊறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாச்சில் எ நாக்கில் எச்சில் ஊறுது ஊறுகாயை பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது சுரக்க என்பதன் பொருள். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அடுத்து குறவர். குறவர் நமக்கு தெரியும். குறவர் அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த குறவர் பொறுத்த வரைக்கும் ஒரு இனத்தவர். இந்த குறவருக்கு வந்து ஆசிரியர்னு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு இனிமேலாவது நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்த கேள்வி நம்ம ஏற்கனவே பார்த்தா வலை, சிலந்தையின் வாழிடம், சிலந்தை வலைன்னு சொல்லலாம். வலை அப்படிங்கிறது பொந்து, துவாரம். எலி வலையாக இருந்தாலும் தனி வலைன்னு சொல்லியிருக்கோம். அது பொந்துன்னு அங்கே சொன்னாங்க. இங்கே வந்து நம்ம துவாரம்னு சொல்கிறது கரெக்டு. இங்கே வலையை பொறுத்த வரைக்கும் புன்னை மரத்தை வந்து வலைன்னு சொல்லுவாங்க. வாழைன்னு குறிப்பிட்டிருந்திருந்தா உங்களுக்கு வாழை மரம் வரும். இங்கே வலை மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க, அதனால் புன்னை மரம். இப்போ நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பொருள் இங்கே தான் இருக்குது. வலைனா புன்னை மரம்னு ஒன்று இருக்குது சிறப்பு லகரத்துக்கு. அடுத்த கேள்வி இர. இர நமக்கு ஏற்கனவே தெரியும். இர அப்படின்னா இறப்பு, இர அப்படின்னா இறப்பு அப்படின்னு வருது. அடுத்த கேள்வி ஆணை நமக்கு தெரியும். ஆணைனா கட்டளை. அதே ஆணை அப்படின்னா யானையை ஆணைன்னு நம்ம ஒரு வார்த்தையை குறிப்பிடுறோம். அடுத்தது எரி நமக்கு தெரியும். தீ வந்து எரி தான் போகுது. எரிங்கிறது வீசு, வீசி எரி அப்படின்னே சொல்லுவாங்க ரெண்டும் சேர்த்தே கூட. அடுத்தது உரி நமக்கு தெரியும், கலற்று, வாழைப்பழத்தொலை. உரி அப்படின்னா கலற்றுன்னு அர்த்தம். இங்கே உரினா தயிர் உரி.
உயிரினா உரினா வந்து நமக்கு வந்து ஏற்கனவே தூக்குன்னு கூட ஒன்று இருக்குது. நான் அதுக்கு வந்து விளக்கமாக சொன்னேன், தயிரை வச்சு நாம் வந்து அதில் பெற ஊற்றும் அப்படின்னு. இதில் வந்து தயிர் உரினே சொல்லியிருக்கிறாங்க. அதிகமாக அந்த தேர்வு எழுதின எடுத்த தேர்வுக்காக அந்த கேள்வியை தேர்ந்தெடுத்தவர் அனுபவிச்சிருப்பார் போல இருக்குது. அடுத்தது கரை நமக்கு தெரியும், ஓரம், இந்த கரைனா அழுக்கு அப்படிங்கிறது சரி. அடுத்த கேள்வி, ஏரி ஏரி மரத்தில் ஏறினான், அதே மாதிரி ஏரியில் குளித்தான் அப்படிங்கிறது. இந்த ஏரி வந்து இந்த இடத்துல வர்றது கரெக்டு தான், இந்த ஏரி இங்கே வர்றது தான் கரெக்ட், அவ்வளோதான். அடுத்த கேள்வி, சூழ் சூழ் சூழ், இது ஏற்கனவே பார்த்தோம், இது ரெண்டாவது தட்டி பார்க்குறது. கர்ப்பம்னு பார்த்தோம், இங்கே கருப்பம்னு இருக்குது, பரவாயில்ல. சூழ் அப்படிங்கிறது வந்து ஆராய்ச்சி, அதெல்லாம் சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆராய்ச்சின்னு எடுத்துக்கலாம். சூழ் உரத்தில் சபதம், இங்கே சரியான வார்த்தை கொடுத்துருக்கு. இந்த இடத்துல ஆராய்ச்சி மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சூழ் அப்படின்னா ஆராய்ச்சி என்ற ஒரு பொருளும் இருக்குது அப்படிங்கிறது. ஒளி வேறுபடுவது சரியான பொருள். கார் பருவத்தில், இங்கே ரூ நல்லா கவனிச்சிங்க, இதுதான் சரியான வார்த்தை. பருவத்தில் நன்றாக விளைந்தும் விளைச்சல், தானியங்களின் விலை ரேட்டு குறையாமல் இருந்தது, சரிதான். இங்கே பார்த்தா இந்த எல்லாத்துலேயும் விலை என்பது சரியாக தான் வந்துருச்சு, இங்கே குறையாமலும் சரியாக வந்துருச்சு. தானியம் இங்கே நீ தவறாக இருக்குது, அதனால் இந்த தப்பு இது. இங்கே குறை, நாய் குறைக்கிறதுல அதை சொல்கிறது, அப்போ இதுவும் தப்பு. இங்கே ரை வந்தனால இதுவும் தப்பு. மற்றதை நம்ம பார்க்க தேவையில்ல, எல்லாமே சரியாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்த அதே கேள்வி தான். கலை அப்படிங்கிறப்ப அதனுடைய வந்து நீக்கு, கலைத்தல். இந்த கலையை பொறுத்த வரைக்கும் மூங்கிலை குறிப்பது கலை. தலையை பொறுத்த வரைக்கும் நம்ம விலங்கு குறிப்பது தலை. தழையை பொறுத்த வரைக்கும் தலைத்தலை குறிப்பது தலை. இதனால் தெரிஞ்சுக்கணும். அடுத்த கேள்வி, இங்கே பார்த்தது தான் பொருந்தாத இணை அப்படின்னு பார்த்தோம்னா கலைங்கிறது வித்தை நமக்கு தெரியும், படிப்புங்கிறது ஒரு கலை தான், எல்லாமே ஒரு கலை தான். கழைங்கிறது மூங்கில், ஏற்கனவே பார்த்துருக்குறோம். கலை அப்படின்னா முகத்தின் ஒளி கூட கரெக்டு தான். உன் முகத்தில் என்ன ஒரு கலை தெரியுது பாருங்க அப்படின்னா முகத்தின் ஒளி, களைப்பு இருந்தாலும் முகத்தில் தெரியும், கலையாக இருந்தாலும் முகத்தில் தெரியும். ஆனால் இந்த கலைங்கிறது, இந்த கலையில் ஒருத்தன் சிறந்து விளங்கினால் இந்த கலை என்ன முகத்தில் தெரியும். ஆனால் காலைங்கிறது மேகத்தை குறிப்பது கிடையாது, அப்போ அதுதான் தவறு. அடுத்த கேள்வி, வாழை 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 நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். வாழை மரம் ஞாபகம் வச்சுக்கலாம், வாழை மீன் ஞாபகம் வச்சுக்கலாம். வாழைங்கிறது இளம்பெண்ணோட ஒரு வார்த்தை. அடுத்த கேள்வி, ஊன். ஊன்னா என்ன அர்த்தம்? ஊன்கிறது ஊன் உணவு, உணவை தான் ஊன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊனை பொறுத்த வரைக்கும் இறைச்சியை குறிப்பது. களி, களியை பொறுத்த வரைக்கும் இது வந்து சனியை குறிப்பு தான் களி, துன்பத்தை குறிப்பதாக கூட இருக்கலாம். இந்த களியை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை குறிப்பது களி, களிப்பு அப்படிங்கிறது குறிப்பு மகிழ்வு. அதனால் இந்த கேள்வி நல்லா கவனித்து ஆன்சரை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது அலரி அலரி, இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வர வார்த்தை. அலறினா ஒரு வகை செடி என்பது சரி. அலறினா ஏதோ ஒன்று பார்த்தா அலறான் அப்படின்னு சொல்கிறாங்களோ, பயந்து கூச்சலிட்டு அப்படின்னு பொருள். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, தலை. தலை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தலைனா உடலில் வந்து ஒரு உறுப்பு, தலைனா கட்டுன்னு அர்த்தம், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கணை அப்படின்னா அர்த்தம் என்ன அர்த்தம்? கணைங்கிறது ஒரு நோய்.
இந்த கணையை பொறுத்த வரைக்கும் ஒலி எழுப்பு, கணை கணைக்குது, மாடு கணைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்ல, அதனால் அது. உன் அப்படின்னா சாப்பிடுன்னு அர்த்தம், சரிதான் அது. உன் அப்படின்னா உன்னுடைய என்பது கரெக்டு தான். இங்கே மற்ற அவனுடைய அவனுடைய என்னுடையங்கிறது எல்லாமே அடிச்சுட்டு உன்னுடையங்கிறத பார்த்தாவே இது ஆப்ஷன் நமக்கு நல்லாவே தெரியும். குளம் நமக்கு தெரியும், குளம்ங்கிறது ஒரு இனம். குளம் அப்படிங்கிறது நீர்நிலையை குறிப்பது, இதுவும் நமக்கு தெரியும். அடுத்த கேள்வி, பரி அப்படின்னா குதிரையை குறிப்பது. பரி அப்படின்னா பிடுங்கு என்பதும் சரியான பொருள். புறம் நமக்கு தெரியும், புறநகர் அப்படின்னு வந்திருக்குது, நகர் அப்படின்னு அர்த்தம். இந்த புறம் பொறுத்த வரைக்கும் வெளி, ரெண்டுமே வெளியில் தான். இது வந்து புறம் அப்படின்னா இது வந்து வசந்தபுரம், இது மாதிரி ஒரு ஊர் வருது இல்லை, அந்த புறம் அப்படிங்கிறது ஒரு நகரை குறிப்பது. இந்த புறம் பொறுத்த வரைக்கும் வெளி, வெளிப்புறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உட்புறம் வெளிப்புறம்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எழுதுறப்போ இந்த ரா போட்டு இந்த புறம் எழுதுறது தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, கல் நமக்கு தெரியும், செங்கல்லை கல்லுன்னு குறிப்பிடும், கருங்கல் எல்லாமே கல் தான். இந்த கல்லை பொறுத்த வரைக்கும் குடிக்கிற கல், மதுவை குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி, குழி நல்லாவே தெரியும், குளிச்சுட்டு வா நீராடு அப்படிங்கிறது. இந்த குழியை பொறுத்த வரைக்கும் பள்ளம். அடுத்து அரி நமக்கு தெரியும், வெட்டுன்னு அர்த்தம். இந்த அரியை பொறுத்த வரைக்கும் தெரிந்து கொள்ளுன்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, அன்னம் நமக்கு தெரியும், அன்னம்னா அன்னப்பறவை குறிப்பது. இந்த அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய் அன்னத்தை குறிப்பதுன்னு சொல்கிறோம்ல, அன்னம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, வலி. வலி என்பது வலிமையை குறிக்கிறது. இந்த வலிங்கிறது துன்பத்தையும் குறிக்கிற வலி வேறு, இது வந்து வலிமையை குறிக்கிறது. இந்த வலியை பொறுத்த வரைக்கும் காற்று அப்படிங்கிறது சரி. அவ்வளோதான். இது வரைக்கும் நூற்றி ஆறு பக்கத்துக்கும் சேர்த்து நம்ம கேள்விகளை படிச்சிருக்கிறோம். இந்த கேள்விகளே திரும்ப திரும்ப வரும்பொழுது நம்ம இதை படித்து படித்தோம்னா வருங்காலத்தில் தேர்வுகள்லையும் இதில் இருக்கிறது ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவாக படிச்சுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Subscribe பண்ணுங்கள், உங்களோட ஒத்துழைப்பை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். வெற்றி ஒருமுறை விடாமல் தொடர்வோம். நன்றி, நன்றி, வணக்கம்.